எந்த எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் என்னென்ன பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏதாவது இருக்கிற எண்ணெயை ஊற்றி விளக்கேற்றுதல் அப்படிங்கிறது ரொம்பவும் தவறான விஷயம். கிரக தோஷங்கள் விலகி சுகம் பெற சுத்தமான பசு நெய்யினால் தீபம் ஏற்றணும். கணவன் மனைவி உறவு நலம் பெறவும் மற்றவர்களின் உதவி பெறவும் வேப்பெண்ணெய் தீபம் உகந்தது. அவரவர்கள் தங்களோட குலதெய்வத்தின் முழு அருளையும் பெற வழி செய்வது அப்படிங்கிறது ஆமணக்கு எண்ணெய் தீபம். அதே மாதிரி எள் எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய் தீபம் என்றைக்குமே ஆண்டவனுக்கு உகந்தது. நவக்கிரகங்களை திருப்தி செய்யவும் ஏற்றது. மனதில் தெளிவும் உறுதியும் ஏற்பட வேண்டுவோர் சுத்தமான தேங்காய் எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்ற வேண்டும். செல்வங்கள் அனைத்தையும் பெற விரும்புவோர் வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், நெய் மூன்றையும் கலந்து தீபம் ஏற்றலாம். மந்திர சித்தி பெற வேண்டுவோர் விளக்கெண்ணெய், இலுப்பை எண்ணெய், நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆகிய ஐந்து எண்ணெய்களையும் கலந்து விளக்கேற்றணும். எக்காரணத்தை கொண்டும் கடலை எண்ணெய், கடுகு எண்ணெய், பாமாயில் போன்றவைகளை கொண்டு விளக்கேற்றவே கூடாது. மனக்கவலையையும் தொல்லைகளையும் பாவங்களையுமே பெருக்க வல்லது இந்த எண்ணெயின் தீபங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.